Hello friends, welcome to Kirthika's cook book. இன்றைக்கி நம்ம சேனலில் கல்யாண கேசரி எப்படி செய்யறதுன்னு சொல்லிட்டு தான் பார்க்க போகிறோம். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃபர்ஸ்ட் வந்து ஒரு கடாயில் அரை கப் அளவுக்கு நெய் வந்து நான் சேர்த்துக்கிறேன். நெய் நல்லா மெல்ட் ஆனதும் இதில் ஒரு கைப்பிடி அளவு முந்திரி, அதாவது உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ முந்திரி வந்து நம்ம சேர்த்துடணும். சேர்த்துட்டு முந்திரியை வந்து நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். முந்திரி நல்லா ஃப்ரை ஆகி வந்ததும் இதில் வந்து கருப்பு திராட்சை வந்து நான் சேர்த்துக்கிறேன். நீங்கள் வந்து நார்மல் திராட்சையை கூட சேர்த்துக்கலாம். என்கிட்ட கருப்பு இருந்ததுனால நான் அதை சேர்த்துக்கிறேன். கூடவே 3 ஏலக்காவை வந்து தட்டி சேர்த்துக்கிறேன். கூடவே சின்ன பட்டை பீஸ் வந்து சேர்த்துடணும். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு இதை நல்லா நம்ம சேர்த்துருக்கிற திராட்சை வந்து நல்லா பலூன் மாதிரி பெருசாகி வந்ததும் இதை வந்து தனியாக எடுத்து ஒரு பிளேட்டில் வச்சிடலாம். இப்போது மீதி இருக்கிற நெய்யில் வந்து நான் 1 கப் அளவுக்கு ரவை வந்து சேர்த்துக்கிறேன். அரை கப் நெய், 1 கப் ரவை சேர்த்துக்கணும். நீங்கள் ரவை வந்து வறுத்த ரவையாக இருந்தாலுமே இதுதான் ப்ரொசீஜர். நெய்யில் வந்து ரவையை சேர்த்துட்டு நல்லா வந்து ஃப்ரை பண்ணணும் மீடியம் ஃப்ளேமில். பக்கத்துலேயே நின்று ஃப்ரை பண்ணுங்க. இப்படி அப்படி எங்கனாச்சும் போனீங்கன்னா கண்டிப்பாக வந்து கரிஞ்சிடும். குக்கிங்க்கு எப்பவுமே அந்த ஒரு டைமிங்கும் அந்த ஒரு பக்குவம் தான் முக்கியம். நம்ம எவ்வளோ பொறுமையாக இருந்து அதை வந்து கான்சென்ட்ரேட் பண்ணி நம்ம சமைக்கிறோமோ அவ்வளோ ருசியாக நம்மளுக்கு வந்து கிடைக்கும். இப்போது 1/4 டீஸ்பூன் அளவுக்கு கலர் பவுடர் வந்து நான் சேர்த்துக்கிறேன். நான் வந்து லெமன் எல்லோ சேர்த்துருக்கேன். உங்களுக்கு எந்த கலர் விருப்பமோ அந்த கலர் நீங்கள் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கொதிக்கிற சூடான தண்ணியை வந்து நான் வந்து 3 கப் வந்து இதில் சேர்த்துடுறேன். இந்த ஸ்டேஜில் 1 கப் ரவைக்கு 3 கப் தண்ணி வந்து நம்ம சேர்க்கணும். அது வந்து நல்லா கொதிக்கணும், நல்லா சூடாக இருக்கணும். அந்த தண்ணியை வந்து இதில் சேர்த்துட்டு நல்லா எல்லாத்தையும் ஒன்றா கலந்துடலாம். கலந்துட்டு இதில் வந்து நம்ம 3/4 கப் அளவுக்கு சர்க்கரை வந்து நான் சேர்த்துக்கிறேன். நான் சேர்த்த சர்க்கரை எனக்கு வந்து கரெக்டாக இருந்தது. உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் இனிப்பு அதிகமாக இருக்கணும் அப்படின்னு தோணுச்சுனாக்கா நீங்கள் 1 கப் வரைக்கும் கூட சேர்த்துக்கலாம். எல்லாத்தையுமே ஒன்றா சேர்த்துட்டு க்ளோஸ் பண்ணிவிட்டு ஒரு 10 மினிட்ஸ் வந்து ஸ்லோ ஃப்ளேமில் இதை வந்து குக் பண்ணி எடுத்துக்கோங்க. ஒரு 10 மினிட்ஸ் கழித்து திரும்பவும் இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு, ஏன்னா எங்கேயுமே வந்து கட்டி தட்டாமல் இருக்கணும். ஸோ அதனால் ஃபுல்லாக நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த ஸ்டேஜில் வந்து ஒரு பிஞ்ச் அளவுக்கு உப்பு வந்து சேர்த்துருங்க. உப்பு சேர்க்கறதுனால நம்ம வந்து நம்ம கேசரியோட ஸ்வீட்னஸை வந்து நல்லா என்ஹான்ஸ் பண்ணி கொடுக்கும். சேர்த்துட்டு வறுத்து வச்சிருக்கிற முந்திரி திராட்சையும் கூட சேர்த்துட்டு எல்லாத்தையுமே ஒன்றா கலந்துட்டு இன்னும் ஒரு 2 நிமிஷம் வந்து இதை லோ ஃப்ளேமில் நம்ம க்ளோஸ் பண்ணி வைக்க போகிறோம். இந்த மாதிரி க்ளோஸ் பண்ணி வைக்கிறதுனால நம்மளோட ரவை வந்து நல்லா அழகாக மலர்ந்து வரும்.
2 மினிட்ஸ் ஆயிடுச்சு. இப்போ பார்த்தீங்கன்னாலே தெரியும் நம்மளுடைய ரவை வந்து நல்லா மலர்ந்து வந்திருக்கு. கூடவே நம்ம சேர்த்துருக்கிற நெய் எல்லாமே சைட்ஸ்லலாம் ஃபுல்லாகவே வந்திருக்கு. இந்த ஸ்டேஜ் தான் கரெக்டான ஸ்டேஜ். இதை எடுத்து நீங்கள் சர்வ் பண்ணி சாப்பிட்டீங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். வாயில் வச்ச உடனே அப்படியே டொயின் டொயின்னு சொல்லிட்டு உள்ளே போயிடும். கண்டிப்பாக இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். அண்ட் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.